biggboss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னா கேப்டன்சி டாஸ்க் வச்சு ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. நான் கூட விஷால் கேப்டன் ஆகிறார் அப்படின் போது இந்த கழுத மேய்க்கிற பயலுக்கு எப்படி இவ்வளோ அறிவு வந்துச்சு அப்படின்னு யோசிச்சேன். எப்படி இவன் வின் பண்ணா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இண்டிவிஜுவலாக அவனால் ஒன்றுமே கிழிக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் இண்டிவிஜுவலாக அவர் என்ன பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பாட்டு பாடணுமா தன் கூட ஜெஃப்ரியை சேர்த்து வச்சுக்கிட்டு இன்னொரு 4 பேர் சேர்த்து வச்சுட்டு பாடுவார். டான்ஸ் பண்ணணுமா ஒரு 4 பேர் நின்னா ஆடுவார். பேசணுமா தான் முன்னாடி நின்று எதையுமே பேச மாட்டார். மற்றவங்க கிட்ட சொல்லி விட்டு பேச வைப்பார். சண்டை போடணுமா சண்டை போட்டாலுமே மற்றவங்களை ஏற்றி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பார். இது வரைக்கும் இண்டிவிஜுவலாக அவர் என்னத்தை கிழிச்சிருக்கார் ஒன்றுமே கிடையாது. ஸோ இவன் எப்படா கேப்டன் ஆனா அப்படின்னு பார்த்தா நம்ம அருண்கோட கேப்டன்சியில் ஒரு தடவை நடந்துச்சு இல்லையா, குரூப் டாஸ்க் நடந்தது. அதாவது பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீமாக இருந்தது. அப்போ அருணுக்கு பாய்ஸ் டீம் ஹெல்ப் பண்ணாங்க, அதை வச்சு அருண் கேப்டன். அண்ட் இந்த வாரமும் அதே மாதிரி ஒரு குரூப் கேம் நடந்திருக்கு. அண்ட் இதில் வந்து இதோட கான்செப்டே முத்துக்குமரன் சொல்றார், மெஜாரிட்டி ஆஃப் the people இந்த வீட்டுக்கு யாரை கேப்டன் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. அண்ட் இதில் வந்துட்டு இதில் ஜாக்லின் சொல்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முத்துவா விஷாலான்னு கேட்டால் முத்து தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. பட் அங்கே வந்து இன்னொரு ஒரு குரூப் டிஸ்கஷன் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் தீபக், விஷால், சௌந்தர்யா, ராணவ், அருண், அன்ஷிதா இவங்க எல்லாருமே விஷாலுக்கு support. Majority of the people விஷாலுக்கு support பண்ணுறாங்க. அதுவும் இந்த சௌந்தர்யா கிறுக்கி தான் முதல்ல ஆரம்பிச்சது. விஷால் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர், என்டர்டைன்மெண்ட்ல அவன் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுத்தாங்க. ஸோ சௌந்தர்யாவுக்கு முத்துவை பிடிக்காது அப்படின்றதுக்காகவே முத்து அப்போஸ் பண்ணுற மாதிரி விஷாலை ஏற்றி விட்டு இவங்க வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இந்த லூசு பையெல்லாம் டாப் 3ல செலக்ட் ஆகி கேப்டன்சி டாஸ்க் விளையாடுறான். அண்ட் இவன்லாம் தனியாக நின்று அவனெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. இந்த மாதிரி குரூப்பாக விளையாடி தான் ஜெயிக்க முடியும். ஸோ அதில் ராணுவ ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கார், ராணுவால தான் விஷால் ஜெயிச்சிருக்கார் போல இருக்கு. ஸோ அதை ஜாக்லின் சொல்கிறாங்க, ராணுவ விளையாடுறான் அப்படின்னா அது அவனோட கேம் அப்படின்றாங்க. ஸோ ரயான் இதில் சொல்கிறாரு, நீ போட்ட டீலிங் ஸ்ட்ராட்டஜி ரெண்டுமே தப்பு முத்து, நீ பண்ணது தப்பு அப்படின்றாரு. அண்ட் முத்து சொல்கிறாரு, நான் என் கேமுக்காக தான் இதை பண்ணினேன் அப்படின்றாங்க. ஸோ ஆப்வியஸாக இது ஒரு குரூப் கேம் அப்படின் போது இன்னொருத்தரோட ஹெல்ப் நமக்கு தேவைப்படும். எப்படி பொம்மை டாஸ்கில் என் பொம்மை சேவ் ஆகணும் அப்படின்னா நான் இன்னொருத்தரோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படுதோ அதே மாதிரி இந்த டாஸ்கில் ஏதோ தேவைப்பட்டிருக்கு, அதனால ஒரு டீலிங் போடப்பட்டிருக்கு. பட் அதுலேயும் அவங்க தோக்கடிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஆப்வியஸாக மெஜாரிட்டி ஆஃப் the people அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் என்ன மைண்ட் செட்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல. பெரிய என்டர்டைனர் ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு இவங்களாம் நினச்சிக்கிட்டு ஒரு கற்பனையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. வெளியே வந்து பார்த்தா தான் இவன் யாரு, இவன் ரியல் ஃபேஸ் என்ன, இவரால் அந்த கேம் எவ்வளோ ஸ்பாயில் ஆயிருக்குன்னு தெரியும். அண்ட் நேற்று ஒரு பொண்ணு வெளியே போனாங்களே தர்ஷிகா, வந்த புதுசில் அவங்களோட கேம், அவங்களோட பாயிண்ட்ஸ் கிளாரிட்டி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பொண்ணு டாப் 5ல வரும் அப்படின்னு நினச்ச ஒருத்தங்களை இன்னைக்கு மிக்சர் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே இருக்கும்போது, விஷால் மாதிரி ஒரு பொறிக்கெல்லாம் உள்ளே இருக்கும்போது தர்ஷிகா வெளியே போகிறாங்க அப்படின்னா இந்த கிறுக்கன் கூட ஜாயின் பண்ணலாம். அவன் அப்பவும் அது எந்த இடத்துலையும் அதை ரெக்ரெட் பண்ணவே கிடையாது. ஒரு ரிங் கொடுக்குறாங்க, அதை வாங்கி வச்சுக்கிறான். வாங்கி வச்சுட்டு இருந்தாலும் அவனுக்கும் தெரியும் வெளியே போனால் நம்ம இவ்வளோ மதிக்க கூட மாட்டோம் அப்படின்னு தெரியும். அதனால தான் அருண் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, இதெல்லாம் வேண்டாத, அவங்க அம்மா வாங்கி கொடுத்த ரிங்குன்றா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்றா. அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னா, நீ எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு எனக்கு உன் மேலே எதுவும் கிடையாது அப்படின்றான். நேற்று தர்ஷிகா கிட்ட பேசும்போது கூட நான் உன்னையும் உன் அன்பையும் நான் மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலே தவிர எந்த இடத்துலும் அவனுக்கு அவங்க மேலே ஒரு ஒப்பீனியன் லவ் இருக்குன்ற மாதிரி எங்கேயுமே சொல்ல. அந்த பொண்ணு தான் கூட எந்த இன்டென்ஷனில் பழகுறான்றது இவருக்கு நல்லாவே தெரியும். அவள் வந்து டேரெக்டாகவும் சரி இன்டெரக்டாகவும் சரி எத்தனையோ தடவை தர்ஷிகா வந்து விஷாலை பிடிச்சிருக்குன்றதை சொல்கிறாங்க. பட் அதை அப்போவே ஸ்டாப் பண்ணி, இல்லைம்மா இது நம்ம வேண்டாம், இது என்னால் முடியாதுன்றது சொல்லாமல் வெளியே போய் பார்த்துக்கலாம், வெளியே போய் பார்த்துக்கலாம், வெளியே போனாலும் அவளை கண்டுக்க போகிறது கிடையாது. பட் இந்த வீட்டில் அந்த பொண்ணை அழகாக யூஸ் பண்ணார். தர்ஷிகாவை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணார். இது வெளியே நமக்கு தெரியும். நம்ம டெய்லி நைட்டு பேசுறதாகட்டும் இந்த ஒரு கண்டென்ட் டெஃபினட்டாக சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ இந்த கண்டென்ட் அடிக்கடி வரும், நம்ம முகத்தில் நம்ம ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கலாம் அப்படின்னு தர்ஷிகாவை அழகாக யூஸ் பண்ணார். ஆனால் தர்ஷிகா என்ன பண்ணாங்க, அவங்க போகும்போது கூட அவர்கிட்ட சொல்லிட்டு போறாங்க, எனக்காக கொஞ்சமாவது ஃபீல் பண்ணுங்கடா அப்படின்னு. பட் எவனுமே ஃபீல் பண்ணல. காலையிலலாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. விஷால், சௌந்தர்யா, அன்ஷிதான்னு சேர்ந்து எல்லாரும் பஸ் ஓட்டி ட்ரெயின் ஓட்டி எப்படி விளையாடுறதுன்னு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் நேற்று தர்ஷிகா கிட்ட சேதுநாதை எதிர்பார்க்கிறார், உன் ஆட்டம் எங்க மாறுச்சு, வந்து ஒரு பெஸ்ட் பிளேயரா எங்க கணக்கு தெரிஞ்சு, அப்படிப்பட்ட தர்ஷிகா எங்க மாறினாங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அவர் எதை மீன் பண்ணி கேட்கிறான்றது தர்ஷிகாவுக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஆனால் அந்த இடத்துலையும் விஷாலை விட்டு கொடுக்காம கூடாதுன்றதுக்காக, இல்லை சார் தெரியல சார், எங்கன்னு எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லி அவருங்களுக்கான அந்த ஒரு ஏவி காமிச்சாங்க இல்லையா, அவங்களோட பயண வீடியோ, அந்த பயண வீடியோல ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்காங்க. இவ எங்க அப்படியே டைவர்ட் ஆனா, ஆரம்பத்தில் ஒரு டாஸ்க் பீஸ்டாக இருந்த தர்ஷிகா எந்த இடத்துல அந்த லவ் ட்ராக் போனதுக்கப்புறம் எப்படி அவளோட வீழ்ச்சி இருந்ததுன்றதை காமிக்கிறாங்க. பட் அப்பவும் அவங்க அழுகுறாங்க, நம்ம இப்படியெல்லாம் விளையாண்டுருக்கோம், ஆனால் இதுக்கப்புறம் நம்ம ட்ராக் மாறிடுச்சுன்ற வருத்தம் இருக்கே தவிர, பட் இருந்தாலும் அது நம்ம விஷுக்காக தானே அப்படின்றதுக்காக தான் எனக்கு கொஞ்சமாவது மிஸ் பண்ணுங்கடா அப்படின்ட்டு போனாங்க. பட் பாவம் அவங்கள யாரும் அங்கே கண்டுக்கல. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இந்த கேம். உள்ள நீங்கள் இருக்கிற வரைக்கும் செல்லம் தங்கம் கொஞ்சிக்குவாங்க. பட் அதுக்கப்புறம் உங்களை அடுத்த செகண்ட் மறந்து தூக்கி போட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரையும் தன் கூட இருக்கிறவங்களை யூஸ் பண்ணி மட்டும்தான் விஷால் வெளியே தெரிகிறார். அருணை ஏற்றி விடுறது, சத்யாவை ஏற்றி விடுறது, இப்போ ராணுவம்னு ஒரு அடிமை சிக்கிருச்சு. ஸோ இப்படி தான் கூட இருக்கிறவங்களை ஏற்றி விட்டு அவங்கள பேச விட்டு தன்னோட ஆப்போனண்ட்டை அடிக்கிறது, இல்லைன்னா கொஞ்ச நாள் லவ் ட்ராக்ல சுற்றுறது, அன்ஷிதாவை வச்சு கொஞ்சம் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறது, இப்படி தன் கூட இருக்கிறவங்களை யூஸ் பண்ணி மட்டும்தான் விஷால் தெரிய முடியும். ஸோ முத்துக்குமரன் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் கேப்டன் ஆனாலும் சரி ஆகாட்டினாலும் சரி உங்கள் இண்டிவிஜுவல் பிளே சூப்பராக இருக்கும். இந்த விஷால் கிறுக்கன்லாம் வேறு ஆப்ஷனே இல்லை. அவனால் இண்டிவிஜுவலாக விளையாடவே முடியாது. அவன் வந்து ஆல்ரெடி ஒரு மஞ்சரி கூட கேப்டன்சி டாஸ்க் விளையாடி தோத்தார் இல்லையா, அப்படி அவர் இண்டிவிஜுவலாக விளையாடி இருந்தாருன்னா மொக்கையாக தோற்று போயிருப்பார். ஏதோ குரூப் டாஸ்க் அப்படின்றனால வின் பண்ணிட்டாரு. ஸோ தெரியல முத்தோட ஸ்ட்ராட்டஜி என்ன, என்ன டீலிங் அப்படின்றதெல்லாம் நம்ம கேப்டன்சி டாஸ்க் பார்த்ததுக்கப்புறம் வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.